ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சிக்கன் பெப்பர் சிக்கன் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் ஊற்றிட்டு மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, கிராம்பு, பூண்டு ஒரு 10 பல் பூண்டு, வரமிளகா ஒரு 4 போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் 3, பொன்னிறமாக வணக்கிக்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் பொன்னிறமாக வணக்கிக்கோங்க. பொன்னிறமாக வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வணக்கிறதுக்காண்டி கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கி வந்த கடைசியில் வந்து ஒரு ஸ்பூன் காட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் பத்தாது ஹாஃப் கேஜிக்கு. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வணங்கி இதுன்ற அளவுக்கு பச்சை வாசம் போகிற அளவுக்கு வணக்கிக்கலாம். சிக்கனை மஞ்சள் தூள் போட்டு கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க.
சிக்கனை நல்லா மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிட்டேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதும் வணங்கிடுச்சு. ஒரு டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு மஞ்சள் எல்லாம் போட்டு வணக்கி சிக்கனை மஞ்சள் போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் ஹாஃப் கேஜி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு சிக்கனை புரட்டிக்கலாங்க. சிக்கனை நல்லா வணக்கி விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுக்கலாங்க. இடையில இடையில கிண்டி விட்டுக்கணும். இப்போ என்னென்ன சேர்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், கறி மசால் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கறி மசால் தூள். மெயின் வந்து நம்ம பெப்பர் சிக்கன் செய்யறதுக்கு உண்டான பெப்பர் சிக்கன் பொடியை ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அப்புறம் கடைசியில் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க.
ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். உங்களுக்கு தேவைன்னா வீட்டு மிளகாய் பொடி சேர்த்திக்கலாம். இதை ஒரு கிண்டு கிண்டிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு வேணும்னா சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கன் வேகிற அளவுக்கு தண்ணி ஒரு 2 கிளாஸ் ஊற்றிக்கலாம். நான் சின்ன சொம்பில் 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். இது சின்ன சொம்பு, சிக்கன் வேகிற அளவுக்கு. அந்த தண்ணியெல்லாம் சுண்டின அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன், பெப்பர் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி நம்ம ஊற்றின அந்த 2 கிளாஸ் தண்ணியும் இழுத்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா 2 ஸ்பூன் இல்லை நம்மளுக்கு தேவையான காரத்துக்கு தேவையான அளவு பெப்பர் போட்டுக்கலாங்க. பெப்பர் தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாங்க. குட்டி ஸ்பூன் தான். நான் 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். பத்தலைன்னா போட்டுக்கலாம். 4-5 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. அதை அப்படியே கிண்டி விடலாம். போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி விடுவோம். வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இருங்க காட்டுறேன் உங்களுக்கு கிட்ட வீடியோவில். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சுங்களா பெப்பர் சிக்கனுக்கு. அழகாக இப்படியே ஒரு கிண்டு கிண்டி விடுவோம். பெப்பர் சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
கொத்தமல்லி இலை இருந்தால் நீங்கள் தூவிக்கோங்க. எங்கள் வீட்டில் இல்லை, அதனால் நான் போடல. அவ்வளோதான் friends, pepper chicken gravy ready ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க ப்ளீஸ். ப்ளீஸ் மறக்காமல் subscribe please. Okay, pepper chicken gravy ready ஆகிடுச்சி. ஓகே, சாப்பிட்லாம் வாங்க. நீங்கள் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்டாலையும் சரி, சாதம் கூட வச்சு சாப்பிட்டாலையும் சரி, சூப்பராக இருக்கும்.